வணக்கண்ணே.
நம்ம சந்தைக்கு எப்போதுமே ஆறு மாடு ஏழு மாடு கொண்டு வருவிய. இன்னைக்கு ஒரு மாடோட கையில நிக்க முழுக்குனே எல்லாம் கூட எத்தனை மாடு கொண்டு வந்தியோ?
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் வித்தாச்சு. நான் ஒரு ஏழு மாடு கொண்டு வந்தேன்.
ஏழு மாடு கொண்டு வந்து இந்த ஒரு மாடு எனக்கு ஆறு மாடு கொடுத்தாச்சு.
ஆறு மாடு கொடுத்தாச்சு.
இது கிரு கிராஸான மாடா?
ஆமா, குணம் சூப்பரா இருக்கு.
குணமா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, கறவை பத்து லிட்டர் இருக்கு.
சரி, கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல? பத்து லிட்டர் ஓடுது.
ஆமா,
ஒரு எட்டு ஒன்பது வரைக்கும் தப்பே இருக்காது.
தப்பே இருக்காது.
கண்ணு இல்லாம கறந்து கறந்துடலாமா பாலு?
அதெல்லாம் அருமையா நிக்கி குணம்.
குணம் அருமையா தான் இருக்கிறேன்.
ஆமா, விலை நாற்பது ரூபா சொல்லுது.
எவ்வளவு விலை சொல்லுதியோ? நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லி எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்?
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா கேட்டாங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா ஓடலாம்?
ஆமா, இன்னும் ரெண்டு மூணு ரூபா, இன்னும் ரெண்டு மூணு ரூபா கூட வந்து அடிச்சிடலாம்.
முப்பத்தெட்டா கொடுத்துடலாம்.
ஆமா.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம்.
எதுல இருந்து வரீங்க? நல்ல ஜெர்சி கிராஸான மாடு, அருமையான மாடு வாங்கிட்டு போறீங்களா?
முன்னீர் பள்ளம்
முன்னீர் போடலாம். கண்ணு மாடா கைப்பால் மாடானே?
கைப்பால் மாடு தான்.
கைப்பால் மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மூணாயிரத்து இருக்கும்.
மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும். கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க மாட்டை?
கறவை ஒரு ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கும் சொல்லுதாங்க.
ஒன்பது இருக்கும்.
ஒரு ஏழு தான், தப்பு இல்லை.
சரட்ட மடியோ?
ஆமா ஆமா ஆமா, மறைஞ்ச முடும்பாங்க, வெளியே தெரியாது.
சரட்ட மடி மாடு. இது வெளியே மடியே தெரியாது, அப்படிதானே? ஓ, அரைஞ்ச மாடு, அதனால சரட்டம்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஏழாயிரம் முப்பத்தொன்று ரூபா சொன்னாப்புல, ரெண்டு சொன்னாப்புல, இருபத்தி ஒன்பதுன்னு தீர்ந்துருக்கு.
எவ்வளவு விலை சொன்னாவனே? முப்பத்தி ரெண்டு. எவ்வளவு முடிச்சிருக்கீனே? இருபத்தி ஒன்பது முடிச்சிருக்கீங்க. சரி, நம்ம மாடு நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
ஆமா ஆமா, கொஞ்ச நாள் நம்ம வீட்டு செலவுக்கு ஓடிக்கிடும், அவ்வளோதான். வேற என்ன?
செலவு கொடுக்கணும். அடுத்த வருஷம் நம்ம லாபம் பார்க்க முடியும்.
ஆமா, பார்க்க முடியாது பார்க்க முடியாது.
இப்ப லாபம் பார்க்க முடியாது. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
நம்ம ஏரியால ஐம்பது ரூபாய் கொடுக்கும்.
ஐம்பது ரூபாய் நேரடி கஸ்டமர் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நேரடியாக தான் கொடுத்துருக்கோம். வீட்டில் ஒரு நாலு மாடு கிடக்கு.
நாலு மாடு வச்சிருக்கீங்க. என்ன தீவனம் கொடுத்தா பால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
நல்ல தீவனம்னா நமக்கு புண்ணாக்கு, நாம தேங்காய் புண்ணாக்கு போடுவோம்.
ஆஹ் என்ன புண்ணா குடிக்கணும்? தேங்காய் புண்ணா தான் நல்லா பால் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, தேங்காய் புண்ணாக்கு வந்து நல்ல கொழுப்பு சத்து நல்லா இருக்கு, நல்லா திக்னஸாக இருக்கு பால்.
ம், ஓ, நல்லா இருக்கு.
பால் நல்லா இருக்கு. அப்புறம் நெல் தோடு, கோயம்புத்தோடு போட, இப்போ பருத்தி கட்டியும் போடுவோம்.
ம் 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 பருத்தி கொட்டையும் போடுதீங்க.
ஆமா ஆமா ஆமா,
நம்ம ஏரியால கருப்பு மாடு நல்லதா செவல மாடு நல்லதானே?
நம்ம ஏரியாவுக்கு வந்து சோள மாடு தான் நல்லது. வெயில் தாங்கணும்ல.
செவல மாடு வேலு தாங்கணும். இது நல்லா காட்டு மாடு.
ஆ, தன்காட்டு மாடு, தன்காட்டு மாடு, தன்காட்டு மாடு.
இது தன்காட்டு மாடோ? தன்காட்டு மாடு. சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கண்ணே.
என்ன வணக்கம்.
சூப்பர் கருங்கால, அப்படிதானே?
ஆமாண்ணே,
அருமையான நாட்டுக்கால கொண்டு வந்து. எந்த ஏரியா காலம் இந்த காலை?
ஏன்னா திருநெல்வேலி ஜங்ஷனில் உள்ளதுண்ணே.
ஜங்ஷன்ல உள்ள காலை தான். சரி, பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு சேர்ந்துட்டேன்.
பல்லு சேர்ந்துட்டு எவ்வளவு விலை சொல்லுவீங்கண்ணே?
ஏன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்,
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லுவீங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சாயிரம் தான் கேளுங்க. நீ சந்தை சரியில்லையோ?
ஆமாண்ணே, இன்னைக்கு ஏழை ஒரு ரெண்டு மூணு ரூபா மேலே கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன்.
சரி, எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்ண்ணே? கொடுத்துடலாம். எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
ஏன்னா நான் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே, ஐம்பத்தஞ்சு ரூபானா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே கிடைக்கும்னு நினச்சேன்.
ஆனா ரொம்ப ஏகப்பட்ட மாடு, நல்லா இன்னைக்கு ரேட்டே இல்ல.
இன்னைக்கு வேலை இல்லை. ஆமாண்ணே
சரி, ஓகே, நல்லா அருமையான காலை, உங்க காலை தான்.
ஆமாண்ணே.
சரி, வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
எந்தல இருந்து வரீங்க பிரதர்?
நம்ம வந்து சிங்கம்பட்டி மணித்தார் பக்கம் சிங்கம்பட்டி.
சிங்கம்பட்டில இருந்து வரீங்க, கல்வச்சு பார்த்து இருந்து வரீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, கிராஸ்.
ஒரு நாட்டு மாடு கிராஸ் இது. கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
கண்ணு காளைங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும் பிரதர்?
மாடு ரெண்டு ஈத்து இருக்கும்.
ரெண்டாயிரத்து மாடா இருக்கும். கறவை எவ்வளவு இருக்கா அவ்வளவு மாட்டுல?
கறவை அவங்க மூணு ரெண்டு சொல்லுதாங்க, அஞ்சு சொல்லுதாங்க.
அஞ்சு சொல்லாங்க. எவ்வளவு இருக்கும் நம்ம கணிப்பு? எவ்வளவு இருக்கும்?
நம்ம கணிப்பு என்னத்தையும் ரெண்டு ஒன்றரை இருக்கும்.
ரெண்டு ஒன்றரை. ஒரு நாலு லிட்டர் வர, மூணு டு நாலு லிட்டர் வர இருக்கும்.
ஆமா, மூணு நாலு லிட்டர் வரைக்கும்.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
விலை சொன்னது அவங்க முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
நாங்க ஒரு இருபத்தி மூணு ரூபாய்க்கு மதிச்சு மூணு இப்போ இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி இருபத்தி மூணு மச்சி வாங்கிட்டு போறீங்க.
ஃபைனலாக இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சுக்கு வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. நல்லா பிடிச்சமான மாடு. நம்ம வீட்டு பாலுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
ஆமாம், வீட்டு பாலுக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு அஞ்சு கிடக்கு. இது தனியாக வீட்டு பாலுக்கு மட்டும்.
பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே, நன்றி நன்றி. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க எருமைகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சேல்ஸ் ஆகாம இருக்கு. இது எல்லாம் ஃபுல் எருமை பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்குள்ள எருமைகள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காளை கிடாரி எல்லாமே சேர்ந்ததா இருக்கு. கிட்டத்தட்ட விற்கலை அப்படின்ட்டு சொல்றாங்க.
இல்லை, எருமை மாடு எல்லாரும் வாங்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. பட் ஆனால் யாருமே வந்து வாங்குற மாதிரி தெரியல. சரிங்களா?
வணக்கம்.
கிர்ரு கிராஸான மாடு ஒரு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
எல்லாருமே வந்து நாட்டு மாடு நாட்டு மாடு கிராஸ்னால பயப்படுவாங்க வாங்கக்கு.
இந்த கிர் மாடு வந்து நல்லா இருக்கும், கறவை கறவைக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்
பால் வந்து குறையா இருந்தாலும் ஒரி இருக்காது.
சரி, எவ்வளவு கறவை சொன்னா மாட்டுல?
பால் ஒரு ஏழு லிட்டர் சொன்னாரு. நம்ம நம்ம மதிப்பு ஒரு ஆறு லிட்டர் வரும்.
எவ்வளவு உங்க கணிப்பு இருக்கும் ஐயா? ஆறு லிட்டர் கன்ஃபார்ம் வரும்.
மூன்றரை ரெண்டரை கறக்கும். ஆமா, கறக்கும்.
ரெண்டரை கறக்கும். எந்த ஊர் போதுங்கய்யா?
இது டவுன் தான் போகுது.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு பார்த்தோன்னா முப்பது ரூபாய் மேய்ச்சேன்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா? பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சியோ? வீட்டுல எத்தனை மாடு இருக்கு?
வீட்டில் பத்து மாடு.
ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளவு?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா வருது. சரி, மாடு ஒரு லாபம் இருக்கா இல்லையா?
வா, லாபம் தான் இருக்கு, லாபம் நஷ்டம் கிடையாது.
என்ன புண்ணாக்கு குடுக்கீங்க மாட்டுக்கு?
குச்சி புண்ணாக்கு, கோதம்பத்தோடு, மிச்சர் புண்ணாக்கு ரேட்டு கூட.
எது நல்ல பால் இருக்கு? மிச்சர் புண்ணாக்கு ரேட்டு கூடானா? கூட. ஓகே ஓகே, நன்றிங்க. மாடு ரொம்ப லாபம் இருக்கானா?
ஆமா.
ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க. எது கண்ணு மாடு?
இது கண்ணு மாடு,
இது மட்டும் கண்ணு மாடு. நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ், நாடு ஜெர்சி கொஞ்சம் கிராஸ் ஆன மாடு.
நாட்டு காசு,
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலை குட்டி.
கண்ணு காலக்கண்ணு. ரைட்டு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இனி இருபது நாள் ஆகும்.
இருபது நாள் இருக்கும். கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் மூணு மூன்றரை மட்டும் இருக்கு.
மூணு மூன்றரை நம்மகிட்ட கேரண்டே இருக்கு. ஒரு ஆறுக்கு தப்பு வராது அப்படிதானே?
நான் கற நான் கறந்து காமிச்சிருவேன்.
கறந்து காட்டிடலாம்.
ஆமா, குணம் அருமையான குணம்.
குணம் எப்படி இருக்கு? குணம் நல்லா இருக்கு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
இருபத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
இருபத்தஞ்சு ரூபாயில ஃபைனலா விடலாம், கொடுத்துடலாம்.
இருபது ரூபா தான் விட்டுடலாம்.
இந்த மாடு இந்த மாடு சொல்லுங்க. இது எத்தனை ஆயிரத்து மாடு?
இந்த மாடு பால் மூணு மூன்றரை இருக்கு.
கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல? மூணு மூணு இருக்கு, கன்ஃபார்மா இருக்கும் அப்படிதானே? பையன் நல்லா இருக்குண்ணே.
ஆ, இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றோம்.
எவ்வளவு விலை சொல்லுது இது? எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க. எங்க வாங்க வாங்க, எப்படி வாங்க என்னாலே கொடுக்கன்னு தெரியல.
எவ்வளவு கொடுக்கலாம்?
முதல்ல கூட மாடு கேட்கல.
சரி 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 சரி, ரைட்டு. வணக்கம் நாய்.
வணக்கம்ண்ணே.
ஆனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ண்ணே.
ஜாமுன் ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல மோடி டைப்ல ஒரு மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, கண்ணு கிட்டே இருக்குண்ணே.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கிட்டா இருக்குண்ணே. அதிர்ஷ்டம் தான் வாங்கிட்டு போறவங்களுக்கு அப்படிதானே?
இல்லை, நாங்கள் வாங்கலண்ணே, வியாபாரி கொண்டு வந்தோம்.
நீங்க கொண்டு வந்திருக்கீங்க,
ஆமா, சரியான விலை கிடைக்கல, வீட்டுக்கு கொண்டு போறோம்.
வீட்டுக்கு கொண்டு போறீங்க.
ஆமா, மாடு ரெண்டாயிரத்துண்ணே.
மாடு எத்தனை மாடுண்ணே? மாடு ரெண்டாயிரத்து மாடு. பால் எவ்வளவு மாட்டுல இருக்கும்?
ஆமா, பால் ஒரு ஏழு லிட்டர் இருக்குமே, நாலு மூணு இருக்கும்.
நாலு மூணு இருக்கும். ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது, கேரண்டி கொடுத்துடலாம்.
தப்பு இருக்காது. ஆமா, ஏண்டி கொடுத்துடலாம்.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
விலை முப்பத்தெட்டு சொன்னோம்ண்ணே,
முப்பத்தெட்டு ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைக்கிறேன்?
ஒரு முப்பத்தாறுனா கொடுத்துடலாம்.
முப்பத்தாறுனா கொடுத்துடலாம்.
ஆமா, ஏன்னா இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்து தான் கொடுக்கோம்.
கேள்வி எது வரணும் இருக்கு? ஆ ஆ சரி, கட்டுப்படி ஆகல, வீட்டுக்கு கொண்டு போறீங்க.
அதனால விலை ஆகலை, வீட்டுக்கு கொண்டு போகிறோம்.
கா காட்டு மச்சல் எல்லாம் நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
குணமா எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா, தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு முப்பது தொண்ணூத்தி மூணு ஜீரோ எட்டு.
உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம். ம் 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 எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம மணிமுத்தாறு பால் மாடு வேணா வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ம் வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். நாங்கள் கைத்தர் பக்கம் செடி வச்சிருந்து வரோம்.
செட்டி குறிச்சில இருந்து வரீங்க. ஒரு ஜெர்சி கிராஸான மாடு கண்ணு மாடு தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், கா மாடு கண்
கண்ணு என்ன கண்ணு என்ன கண்ணுண்ணே?
களைங்கன்று.
காலக்கண்ணு மாடு. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
இது மாடு, இது நாலாயிரத்து மாடு.
நாலாயிரத்து மாடு. நல்ல நல்ல உடசனால மாடுதான்.
ஆமாம் ஆமாம்.
கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்கண்ணே?
கறவை வந்து காலையில் நாலு, சாயங்காலம் மூணு.
மூணு சொல்லியிருக்காங்க, ஏழு சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
மூணு மூணு வரும்னு நான் பார்க்குறேன்.
மூணு மூணு ஆறு லிட்டர் பால் கண்டிப்பா வரும் அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
விலை வந்து முப்பத்தஞ்சு சொன்னாங்க,
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தி ஒன்றுக்கு முடிச்சிருக்கு.
முப்பத்தி ஒண்ணுன்னு முடிச்சு. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
மாட்டுக்கேற்ற விலை.
மாட்டுக்கேத்த விலை தான். சரி, ஓகே ஓகே.
ஆமாம், மாட்டுக்கேற்ற விலை.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் சூடு தான்.
சூடுதான். மாடு வரத்து எப்படி இருக்கு?
மாடு வரது இந்த வாரம் அதிகமாக இருக்கு.
அதிகமா நிறைய மாடு வந்திருக்கு. குணம் பாத்தீங்களா மாட்டுல?
ஆ, அதெல்லாம் அமைதியான குணம்.
அமைதியான குணம். பால்லாம் கறந்து பாத்துட்டியே, சொல்லிலாம் பாத்தீங்களா பாக்கலையா?
பால்லாம் கறந்து பார்த்தாச்சு, சுழி சுத்தம் தான்,
எல்லாம் சொல்லி சுத்தம். தெளிவா தான் மாடு வாங்கிட்டு போறீங்க.
தெளிவாக தான் மாடு.
சரி, ஓகே, நன்றி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜம்முன்னு மூணு மாடு வச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கைப்பால் மாடுதான். சரி ரைட்டு. இந்த ஜெர்சி மாடு கிளாஸை பத்தி சொல்லுங்க. நல்லா உடசல் மாடு. கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
கறவை அஞ்சு அஞ்சு வரும்.
அஞ்சு அஞ்சு வரும். எவ்வளவு விலை சொல்லுங்கய்யா?
விலை முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பது. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு இருபத்தேழு ரூபா விட்டுடலாம்.
இருபத்தி ஏழுனா விடலாம். இந்த கருப்பு மாடு எவ்வளவு சொல்லுங்கய்யா?
கருப்பு மாடு முப்பத்தேழு.
முப்பத்தி ஏழு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்? ஆ முப்பத்தி ரெண்டுனா விட்டுறான்.
ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
இந்த லாஸ்ட் மாடு மோட்டி மோட்டி எவ்வளவு சொல்லுங்க?
அது ஒரு அது ஒரு இருபத்தி மூணு ரூபான்னா.
இருபத்தி மூணு ரூபா விட்டுற வேண்டிதான். சரி ஓகே. நல்ல கறவை இருக்கும்.
ம்.
சரிங்க. நல்ல ஒரு ரத்த செவலையான மாடு.
ஆமா,
கைப்பால் மாடா கண்ணு மாடுங்கண்ணே? ஆ கைக்கறவை மாடு அப்படிதானே?
காய்கறி காய்கறி மாடு.
சரி ரைட்டு.
ஆமா,
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
ரெண்டாயிரத்தி மாடு.
மாடு ரெண்டாயிரத்து மாடு. கறவை மாட்டுல எவ்வளவு இருக்குண்ணே?
ஆறு அஞ்சு பதினொன்று.
பதினோரு லிட்டர் பால் ஒரு பத்துக்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆ ஆமா,
சரி, மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்ண்ணே?
இனி ஒரு முப்பது நாள் இருக்கும்.
முப்பது நாள் இருக்கும். கண்ணு இதாயிட்டு அப்படிதானே?
ஆ கண்டிப்பா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க மாடு?
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டுன்னு வாங்கிருக்கு.
முப்பத்தி ரெண்டுன்னு வாங்கிருக்கீங்க.
ரெண்டு
அந்த மாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க?
பால் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா பால் இருக்குல்ல,
ம், பால் இருக்கு, ஐநூறு பால் இருக்கு. எத்தனை எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம்?
பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் வச்சுக்கலாம். காட்டு மேய்ச்சல் எப்படி இருக்கும்?
காட்டு மேய்ச்சல் நல்ல மேயம்.
நல்லா ஜம்முனுமே அப்படிதானே? நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கியோ?
ஆமாம், வாங்கி கொடுத்துரு.
சரி ஓகே, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
காளமட்டி வியாபாரி, மேலப்பாளையம் சந்தைனாலே காளமட்டி வியாபாரி நீங்க தான். எப்போதும் ரெண்டு ஜோடி மூணு ஜோடி நாலு ஜோடி கொண்டு வருவீங்க. நீ எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க?
இப்போ இன்னைக்கு அஞ்சு ஜோடி வந்துச்சு.
அஞ்சு ஜோடி கொண்டு வந்தீங்க. பத்து மாடு கொண்டு வந்தீங்க. நீ ரெண்டு மாடு ரெண்டு ஜோடி தான் நிக்கு, ஆறு மாடை கொடுத்தாச்சு.
வந்தாச்சு.
சரி, இந்த காலை போய் சொல்லுங்க ரெண்டையும். இது எப்படி பல்லு என்ன யாது?
இது ரெண்டும் ஒரு பல்லெல்லாம் ஒரு ரெண்டு வயசு இருக்கும், ஒன்றரை வயசு இருக்கும், ரெண்டு வயசுக்குள்ள இருக்கும்.
சேர்ந்து ரெண்டு வயசுக்குள்ள இருக்கும். சரி ரைட்டு ஓகே. இது எவ்வளவு விலை சொல்லுங்க?
இது ரெண்டும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
எழுபது. குணமா எப்படி இருக்கு?
நல்ல குணம்.
நல்ல குணம். எது வரை கேள்வி இருக்கு?
அறுபத்தஞ்சு ரூபா அறுபத்தேழு ரூபாங்க.
கிட்டத்தட்ட பத்தாயிரம் தள்ளி தான் கேட்காங்க.
ஆமா, ஒருத்தன் எழுபது ரூபாய்க்கு கேட்டா அதோட கிடக்கு.
அவ்வளவு அதோட இருக்கு. சரி ரைட். இந்த இந்த காலை சொல்லுங்க. இந்த கருப்புல சூப்பரா இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
ஒட்டாங்களா கிராஸ் அப்படிதானே? சரி, இது பல்லு எப்படி என்ன அதுனே ஜோடி சேர்ந்துட்டு.
இதுக்கு பல்லு இப்பதான் முளைக்கு சேர்ந்துட்டு,
வெள்ளைக்கா பல்லு எப்படி இருக்கு?
ரெண்டுமே சேர்ந்துட்டு.
ரெண்டுமே சேர்ந்துட்டு. குணம் நல்லா இருக்கா? மொழியே சரியில்லையே.
மொழி நல்ல மொழிதான், குடம்பு நல்ல குடதா.
ஆஹ் சரி, விலை எவ்வளவு சொல்லுங்க? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
இல்ல ஆகாதுண்ணா. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்கடா, எந்த பத்து ரெண்டாயிரம் சேர்ந்தா கொடுத்துடலாம் ஒத்தைய.
கொடுத்துடலாம், ஒத்தைய கொடுத்துடலாம்.
ஆமா.
சரி ஓகே ஓகே ஓகே.
வணக்கம்.
சூப்பர் காளை, அருமையான காளை. ஒரு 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 வருஷம் இருக்குமா தாண்டி இருக்குமாண்ணே?
ஒரு வருஷம் இருக்கானே.
ஒரு வருஷம் தான் இருக்கும். காங்கேயமா பல்லே போடாதுதான்.
ஆமாம், பல்லு போடுது.
அருமையான காளை. குணமா நல்லா இருக்கா?
ஆமாம், குடம்லாம் நல்லா இருக்கு.
எல்லாமே சூப்பரா இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாற்பது. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தெட்டு ரூபா வாங்கிருக்கோம்.
முப்பத்தெட்டு ரூபா வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
நமக்கு உலகுக்கு பழக்கு தான்.
ஒரு உலகு பழக்கம் அப்படிதானே?
ஆமாம்,
எவ்வளவு நாள் கழிச்சு நம்ம வந்து உலகு பழக்க முடியும்?
என்ன ஒரு ஆறு மாதம் பழக்கம்.
ஆறு மாசம் அப்புறம், அதுக்கப்புறம் தான் பழக்க முடியும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுவோம்.
ம், வேற தவிடு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருப்பீங்க.
அப்புறம் தவிடு இதுதான் புல். ஆமாம், அதுதான்.
சரி சரி. நல்லா வளருமா ஜம்முன்னு?
ஆமாம், நல்லா வளரும்.
நல்லா வளரும். எல்லா எல்லா என்னெல்லாம் பழக்குவீங்க?
கலப்பையும் பழக்கம், வண்டி பழக்கம்.
வண்டிக்கு பழக்குவீங்க. சரி, வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் நினச்சது கொஞ்சம் ரேட்டு குறைச்சி கிடைக்கும் அப்படின்னு வாங்கினோம்.
ஆ, கூடுதல் எவ்வளவு கூடுதல் நினைக்கியோ?
இது கொஞ்சம் ரேட்டு கூடுதல் தான். நாங்கள் எங்கள் கணக்கு ஒரு மூவாயிரம் கூடுதல் தான்.
மூணாயிரம் மூவாயிரம் கூட முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
மூவாயிரம் கூடுதல் தான் வருது. சரி, எந்த இருந்து வரைய?
இது நாகர்கோவில் ஈத்தாமொழி.
ஈத்தாமொழி. சரி ஓகே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு பத்து மாடு.
பத்து மாடு.
ஆமா, பத்து மாடு முப்பது இருக்குது.
ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடு? பால் எவ்வளவு இருக்கும்?
எந்த எட்டுக்கு அஞ்சு கேட்டா கொடுத்துடலாம்.
எட்டு இருக்கு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்? அனுசரிச்சு கூட கொடுத்துடலாம். அந்த ஜெர்சி மாடு எவ்வளவு சொல்லுங்க?
ஆமா, எது
ஆ முப்பது ரூபா சொல்லி.
அது முப்பது ரூபா சொல்லுது.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் ரெண்டு மூணு எட்டு இருக்கும்.
எட்டு லிட்டர் பால் இருக்கு. ஒரு ஆடு தப்புறாது. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஆமா ஆமா, அஞ்சு கட்டை கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். இந்த மாடு தலைத்து மாடா?
ஆமா, அது எதுக்கு மாடு கரை ரெண்டு மூணு ஒன்பது இருக்கு.
தலைத்து மாடு கரை எவ்வளவு இருக்கும்? சரி ஓகே. ஒரு ஆறுக்கு ஆறு சொல்லலாம்.
ஆமா ஆமா, முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
சரி, எவ்வளவு விலை சொல்லுதியோ? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
முப்பது ரூபா அஞ்சு சொன்னா விட்டுலாம்.
சரி, இந்த மாடு இது தலைத்து மாடு தானா?
எது முப்பது ரூபா சொல்லுது.
இது முப்பது ரூபா சொல்லி தலைத்து மாடு தானா?
ஆமா ஆமா, கண்ணுட்டி இல்லை, கைப்பால் ஏழு வரும்.
கைப்பால் மாடு எவ்வளவு கரை வரும்? ஏழு வரும். எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு விடலாம்.
கொடுத்துடலாம். அந்த மாடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிய.
இது முப்பத்தஞ்சு ரூபா இது.
சரி, கறவை எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு மூணு ஏழு வரும்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு முப்பது அஞ்சு விடலாம்.
முப்பது ரூபா அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா,
சிங்கம் கண்ணை எவ்வளவு சொல்லுங்க? கண்ணு மாடு ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
முப்பத்தஞ்சு ரூபா இது மாடு. ஒரு முப்பத்தி ரெண்டா விட்டுடலாம்.
முப்பத்தி ரெண்டா விட்டுடலாம்.
ஆமா, சூப்பர் குணம்.
குணமா நல்லா இருக்கா? சூப்பர் குணம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, கரியலாம்.
கரிவலம் வியாபாரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
நமக்கு ஊர் குறிச்சி. குறிச்சி.
குறிச்சில இருந்து வரீங்க. ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, சரடே இல்லைன்னா மூக்குல புண்ணுக்குனால சரடு இல்லாத மாடை தான் பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கீங்க?
இது என்ன தலையீத்து தான்.
தலையீத்தான். கறவை எவ்வளவு சொல்லிருக்கா ஐயா?
அளவு என்ன ரெண்டு ஒரு ஆறு லிட்டர்.
ஆறு லிட்டர். அவைய சொன்னது எவ்வளவு சொன்னாவ? ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்கா சொன்னது ஆறு லிட்டர். எவ்வளவு விலை சொன்னாங்க மாடு?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. குணம் நல்லா இருக்கா?
ம்,
சரடு இல்லாம நம்ம அமைச்சு கொண்டு போயிடலாமா? கொண்டு போயிடலாம். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் பத்து முப்பது மாதிரி இருக்கு.
முப்பது மாடு இருக்கு. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா. நேரடி கஸ்டமர்ல கொடுக்கீங்க அப்படிதானே?
நாளாக கொடுத்துருவோம்.
சரி, மாடு ஒரு லாபம் இருக்கா இல்லையா?
அம்மா மாடு லாபம் இல்லாமல் வழக்கு
லாபம் இருக்கனால வளைக்கிறேன். என்ன புண்ணாக்கு கூட நல்லா பால் இருக்கியா?
என்னப்பா அது எல்லா புண்ணாக்களையும் இருக்கும்.
என்ன புண்ணாக்கு போட்டா நல்லா பால் இருக்கு? சரி, உங்களுக்கு சரி, நான் நீங்க பயன்படுத்தல எந்த புண்ணாக்கு நல்லா இருக்கு சொல்லுங்க.
பிச்சிரு புண்ணாக்கு.
மிச்சர் புண்ணாக்கு நல்லா இருக்கு.
ம்.
சரிக்கா, நன்றி நன்றி. எந்த இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம். തിരുവനന്തപുരം, തിരുവനന്തപുരം.
திருவனந்தபுரம் வரீங்க.
ആ, മൂന്നെണ്ണം, മൂന്ന് നാ- നാലെണ്ണമായി.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க? மூணு என்ன, ரெண்டு எருமை மாடும் ஒரு அச்சப் கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க.
നാ- ഒരു കന്നുകുട്ടിയുണ്ട്.
ஒரு கண்ணுட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ആ ആ, അതെ അതെ.
எல்லாம் வளர்ப்பு காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி ரைட்டு. இந்த மாடை போய் சொல்லுங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடு? பால் பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
പാല് പന്ത്രണ്ട് പതിമൂന്ന് ലിറ്റർ കിട്ടും. ആ, അവിടെ പതിനഞ്ച് ലിറ്റർ അടുപ്പിച്ച് കിട്ടും.
பன்னிரெண்டு சொல்லியிருக்காவ. உங்களுக்கு கணிப்பு எவ்வளவு இருக்கும்? பீச்சு பதினஞ்சு ரூபா பீக்கும்.
ആ, ഇത് നാപ്പത്തി മൂന്ന്.
என்ன விலை சொன்னாவ? நாற்பத்தி மூணு.
ആ, ഇത് ഇരു- പതിനേഴ്, അത് ഇരുപത്തിരണ്ട്.
இந்த ரெண்டு எருமை எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? ம், இருபத்தி ரெண்டு மொத்தம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ആ ആ,
எதனால கேரளால இருந்து இங்க வந்து மாடு வாங்குறீங்க? என்ன காரணம்?
വിലക്കുറവ്.
விலை குறைவு, அங்க அதிகமோ?
ആ, റേറ്റ് അധികമാണ്.
சரி ஓகே ஓகே.